வணக்கம். இன்றைக்கி எப்படிங்க மார்க்கெட் எப்படி போச்சு? Nifty fifty பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மூமெண்ட்ஸ் இல்லை இருந்தது. பட் ஒரு மூமெண்ட்டு ரெண்டு மூமெண்ட்டும் இருந்தது. பட் அந்தளவுக்கு மூமெண்ட்லாம் இல்லை. ஸோ ஆனால் இன்றைக்கி ஏன் வீடியோ போடுறேன்னா, இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் மாதிரி எனக்கு தெரியுது. எப்படின்னா, இந்த சப்போர்ட் Nifty fifty இந்த சப்போர்ட்டு தான் தொட்டு தொட்டுக்கிட்டு இருக்குது ஆல்ரெடி. இப்போ இந்த சப்போர்ட்டை விட்டு ஒரு க்ரீன் கலர் கேண்டில் போட்டிருக்கு. இது வந்து ஒரு ஹேமர் மாதிரி, பெர்ஃபெக்ட் ஹேமர் இல்லை, பட் மேலே ஏறுறதுக்கான ஒரு நல்ல ஒரு திருப்பம். இப்போ அதனால் நமக்கு இன்ட்ரு இன்ட்ராடே ட்ரேடிங் நாளைக்கு எங்கே கான்சன்ட்ரேஷன் பண்ணோம்னா, இன்றைக்கி ஹை இருபத்தி ஒன்றாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு. ஸோ இந்த லெவலை பிரேக் பண்ணுறப்ப நாளைக்கு மேலே ஏறும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ ஒரு ஐம்பது பாயிண்ட் ஏறும்னு எதிர்பார்க்குறேன். ஒன்று மார்க்கெட் ஏறுனா பட்டுன்னு பட்டுன்னு மேலே ஏறணும், ஃபாஸ்ட்டாக மேலே ஏறணும். இல்லாட்டி ஒரு ஐம்பது பாயிண்ட் ரொம்ப ஸ்லோவாக தான் மேலே ஏறும். எப்படின்னு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி பொறுத்தளவுக்கு இன்னும் அந்த சப்போர்ட் தான் இருக்குது. ப்ரீவியஸ் சப்போர்ட்டில் தான் அந்த லைனை டச் பண்ணிவிட்டு ஒரு டேர்னிங்க்கான ஒரு நல்ல ஒரு இது போட்டிருக்குது, கேண்டில் ஸ்டிக் போட்டிருக்குது. ஸோ அந்த கேண்டில் ஸ்டிக்கோட ஹை இன்றைக்கி ஹையை நாளைக்கு பிரேக் பண்ணுறப்ப நம்ம அப் சைடு பார்க்கலாம். நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபது. ஸோ இதை தாண்டுறப்ப மினிமம் ஒரு இரநூறு பாயிண்ட் போகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இல்லாட்டி டக்கு டக்குன்னு மார்க்கெட் நாளைக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக போகணும். இல்லாட்டி எப்படி சொல்கிறது, இரநூறு பாயிண்ட்ஸ் இப்படி தான் கம்மியாக தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லாட்டி பட்டு பட்டுன்னு ஃபாஸ்ட்டாக போகணும். ஸோ ஏன்னா இதில் வந்து நிறையா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதனால் உடனே பட்டு பட்டு மேலே ஏறுமான்றது எனக்கு டவுட்டு தான். ஸோ அதனால் மினிமம் பாயிண்ட்ஸை வச்சு நான் அழகாக ட்ரேட் பண்ண போகிறேன். இது என்னோடய ட்ரேடிங் செட்டப். இங்கே பாருங்கள், ஒன் ஹவரில் பாருங்கள். நாளைக்கு மார்க்கெட் ஸ்லோ மூவ்மெண்ட்டாக இருக்கும், இல்லாட்டி ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கேண்டிலோட லோ வந்து ஒவ்வொரு கேண்டிலும் வர்றப்ப அதுக்கு ப்ரீவியஸ் கேண்டிலோட லோ வந்து நான் ஸ்டாப் லாஸாக வச்சு நான் ப்ளே பண்ண போகிறேன். இந்த கேண்டில் இருக்குன்னா அதோட ப்ரீவியஸ் கேண்டிலோட லோவை வச்சு ஸ்டாப் லாஸாக வச்சுப்பேன். ஸோ அடுத்தடுத்து கேண்டில் போடுறப்ப அதோட ப்ரீவியஸ் கேண்டிலை ஒன் ஹவரில் அதோட ப்ரீவியஸோட லோவை நான் வந்து ஸ்டாப் லாஸாக வச்சு அப்போ தான் மேலே எவ்வளோ தூரம் போதோ அவ்வளோ தூரம் பிடிக்க முடியும் நம்மளால். பட் சின்ன மூவ்மெண்ட் மூவ்மெண்ட்டே இல்லைன்னா அடிக்கடி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும், சைட் வேஸில் ஆகி போச்சுன்னா அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நாளைக்கு அப்சைட் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிலையன்ஸ் பாருங்களேன், ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் பாருங்கள், ஒரே நாளில் எவ்வளோ தூரம் தூக்கியிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பாயிண்ட் பக்கத்தில் நல்லா ஏற்றம் ஏறி இருக்குது. ஆ நல்லா ஏற்றம் ஏறி இருக்குங்க.
இது ஒரு சில நிஃப்டிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நாளைக்கு. அதான் சொன்னேனே, ஃபஸ்ட்டே சொன்னேனே, ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏறுங்க. அப்படி இல்லாட்டி வேகமாக ஏறும், இல்லாட்டி ஸ்லோவாக ஏறும். கொஞ்சம் பார்த்து தான் ட்ரேட் எடுக்கணும். ரிலையன்ஸ் பாருங்கள், இப்போ ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் எவ்வளோ தூரம் போகுன்றதை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இதுக்கு ப்ரீவியஸ் ஹை எங்கே இருக்குது? இதுக்கு previous high, current price previous high இதுதான். ஸோ இதுக்கு ப்ரீவியஸ் லோ வந்து இதுதான், ரொம்ப லாஸ்ட் உள்ள லோ இதுதான். ஸோ இப்போ ப்ரீவியஸ் ஹையிலேருந்து ப்ரீவியஸ் லோ வரைக்கும் ஃபிபோனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட்டு வரைகிறோம். இங்கே வரைக்கும் வரைஞ்சிட்டு, ஏன்னா இதான் லோ, இங்கே தான் டச் ஆகி நிற்கணும். ஸோ இது வரைக்கும், ஆனால் இங்கே வரைக்கும் இழுத்து விட்றோம். ஏன்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் தெரியணும்ல நமக்கு, அதனால் இங்கே இழுத்து விட்றோம். ஆனால் அந்த லோ வந்து டச் ஆகிருக்கணும். இந்த லோவை டச் ஆகி தான் இந்த வரைக்கும் இங்கே வரைக்கும் இழுத்து விட்றோம். ஏன்னா நமக்கு பாயிண்ட்ஸ் நான் கரெக்டாக தெரிஞ்சதுனால இங்கே வரைக்கும் இழுக்கிறோம், லாஸ்ட் வரைக்கும் இழுக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த லெவல் இந்த லெவலை வந்து தாண்டி மேலே க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது பாயிண்ட் மேலே போகும். எவ்வளோ பாருங்கள், இந்த டார்கெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்று வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட்டு பட்டுன்னு உடனே போகணும்னு சொல்லலை, போகும் போகும். ஆனால் ஸோ நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் நிஃப்டி என்ன சொல்கிறது, ரிலையன்ஸ் நல்லா ஏற்ற ஏறி இருக்குங்க, நல்லா ஏற்ற ஏறி இருக்குது. ஸோ அதோட இம்பேக்ட் இன்றைக்கி இருந்துச்சு, நாளைக்கு இருந்துச்சுன்னா சார் சார்னு மேலே இருக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அடுத்த Nifty fifty, Nifty ஃபிஃப்டிலையும் ஒரு க்ரீன் கலர் கேண்டில் போட்டிருக்காங்க. லைட் லைட்டாக நிஃப்டி மேலே, சி நிஃப்டி ஐடி மேலே ஏறுது. பட் ஒரு க்ரீன் கலர் கேண்டில் இன்றைக்கி போட்டிருக்குது. நிஃப்டி ஆட்டோ ஆ இதுவும் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு அதே லெவலில் ஏறி வந்து நின்றுருக்குது. மார்க்கெட் சிக்னல் காமிக்குது, ஏற்றத்துக்கான சிக்னல் காமிக்குது. ஆனால் கிளியராக ஒரு கன்ஃபர்மேஷனில் நமக்கு இவ்வளோ பாயிண்ட் தான் போகணுன்ற மாதிரி அடித்து காமிக்கலை. ஒரு சமயம் காமிக்க மாட்டாங்க, ஆனால் பட்டு பட்டுன்னு மார்க்கெட் ஏறும். நம்ம என்ன பண்ணுறது, மார்க்கெட்டு பட்டு பட்டு ஏறும்னா நம்ம ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ண வேண்டியதான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பட்டு பட்டு மார்க்கெட் ஏறாட்டி மெதுவாக தான் ஏறும். நம்ம சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக இது பண்ணிக்கலாம். நாளைக்கு ஒரு ட்ரேட் ரெண்டு ட்ரேட் எடுத்துகிட்டு அமைதியாக இருந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். பட்டு பட்டு ஏறுச்சுன்னா நமக்கு நல்லா கண்டினியூ பண்ணி போகலாம். இல்லாட்டி ஒரு ட்ரேட் ரெண்டு ட்ரேட் சிம்பிளாக முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துடலாங்க. ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க வேணாம். ஸோ க்ரீன் கலர் தெரியுது கண்ணுக்கு, பார்க்கலாம் நாளைக்கு எப்படி மார்க்கெட் இருக்க போகுதுன்னு. நன்றி.